வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதியில் நான்கு யுத்த காண்டம், பதினொன்று பானுகோபன் வதை படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் யுத்த காண்டம் பானுகோபன் வதைப்படலம். ஐந்தாம் நாள் பானுகோபன் வதை நிகழ்ந்ததாகும். நிலையழிந்து நெடுங்கடல் பாரிடம் தொலைய முன்னம் தொலைந்திடு தானவர் வலி தெரிந்து வயம் புனை தானவர் தலைவன் முன் வந்து சார்ந்தனர் என்பவே. ஆய காலை அழிந்து வெம்பூதர்கள் போயவாறும் புரையறு சூர்தரு சேயவன் திரள் செய்கையும் நோக்கினான் காயும் வெவ்வரி காண்டிடு கண்ணினான். மலைக்குலக்கொடி வாமத்தன் மைந்தராம் இலக்க வீரருள் ஏனைய மைந்தருள் தலை கண் நின்ற சயம் கெழுமொயம்பினான் விளக்கில் தேரொடும் வெய்தியன ஏகினான். ஆதி தந்தாறு முகத்தெம்பிரான் பாதமுன்னிப் பரவிக் கடிது போய் மேதகும் கதிர் வெம்பகை தானையாம் ஓதம் உட்கக் குனித்தனன் ஓர் சிலை. காமர் மொயம்பினன் கைத்தனு கோட்டலும் தாமுனிந்து தகுவர் தம் தானைகள் தோமரம் கதை சூலம் வைவாளிவேல் நேமியாதி நெருக்குற வீசினார். வீசுகின்ற வியன்படை மாய்ந்துக தேசுலாவு திரள் உடை மொயம்பினான். ஓசை கொண்ட தன் சாபம் உமிழ்ந்து என ஆசுகங்கள் அளப்பில தூண்டினான். தூண்டும் வாளி துணிபடச் செய்தலும் மாண்டு போயின மற்றவர் வெம்படை ஈண்டு தானவர் யாரும் மறைந்திட மீண்டும் வார்க்கணை வீசினன் வீரனே. கற்றை வார்சடை கண்ணுதலோன் சுதன் கொற்றவில் உமிழ் கூர்ங்கனை விட்டன பற்றலார்மை படுதலும் அன்னவர்க்கு இற்ற தாழ்முடி தோள் புயம் யாவுமே. ஆறழிந்தன ஆழி அழிந்தன தேரழிந்தன தின்பரி கைமுக காரழிந்த கடும் தொழில் தான் அவர் போரழிந்த புகுந்தன சோரியே.
மற்ற எல்லை வலியனம் தானைகள் இற்றவே கொல் இவன் சிலையாலெனா செற்ற நீரொடு செங்கதிர் மாற்றலன் ஒற்று தேர் வலவர்க்கிவை ஓதுவான். அடுத்து நம் படை அட்டவன் முன்னுற விடுத்தி தேரை வலவனை வெய்தன வடித்த விஞ்சையன் வன்மையின் நன்ன தேர் நடத்தி ஆர்த்தனன் நாகர் நடுங்கவே. மாண்ட கொள்கை அவுணன் வலவன் முன் தூண்டு தேர்மிசை துண்யன நண்ணியே பூண்ட தன் சிலை கோட்டிப் பொருஞ்சினம் மூண்டு மேலவன் முன்னிது கூறுவான். எஞ்சலின்றிய என் பெரும் தானைகள் துஞ்சும் வண்ணம் தொலைத்தனை நீ இனி உஞ்சு போகரி துன்றனை அட்டிட வஞ்சினம் கொடு வந்தனன் யானென்றான். என்றலோடும் இருந்திரன் மொயம்பினான் கொன்றுவோரையும் போர்த்தொழில் செய்து பின் வென்றுளோரையும் விண்ணவர் காண்குவர் நின்று தாழ்கலை நேருதி போர்க்கு என்றான். விளைத்த சீற்றத்து வெந்திரல் சூர்மகன் வளைத்த வில்லிடை வார்கணை ஆயிரம் தளைத்த பூந்தொடை வாகையன் தன்னுரம் துளைத்திடும்படி பூட்டுபு தூண்டினான். ஆக மூழ்கி அடற்கணை போழ்ந்து பின் ஏகவென்றும் இளையவன் பின்னவன் சோகமோடு தன் தொல் சிலை வாங்கியே நாகர் போற்றிட நான் ஒலி கொண்டனன். நான் ஒலிக்கொடு நஞ்சழல் கான்ற தூணி உற்ற சுருசரம் ஆயிரம் வேணு உய்த்து விரைவினில் தூண்டினான் ஏனுடை கொடியோன் புயத்தெய்தவே. ஆயிரம் கணை அம்புயம் மூழ்கலும் நோய் உழந்து உள நொந்து நொடிப்பினில் தீயவன் மகன் செஞ்சரம் நூற்றினால் தூயவன் வில் துணிபடுத்தானரோ. தின் திரள் புயன் செஞ்சிலை இற்றிட அண்டர் அஞ்சினர் அன்னவன் போரையில் கொண்டு உருத்து கொடும் தொழில் சூர் மகன் முண்ட நெற்றியின் மொயம்புடன் வீசினான். வீசு வெம்படை வெய்யவன் சீரிய நீசன் மாண்தகு நெற்றி உள் சேரலும் மாசில் வான்மிசை வந்தெழு செக்கர் போல் ஆசில் செம்புனல் ஆறு எனச் சென்றதே. சென்ற காலையில் தீயவன் ஓர் இறை நின்று தேரின் நினைவிலனாகியே தின்றை முன்னுணர்வெய்த பெருந்தகை ஒன்று ஓர் வெஞ்சிலை ஒல்லையில் வாங்கினான். வாங்கி வாயுவின் மாப்படை தூண்டலும் ஆங்கு அவ்வையனும் அப்படை ஏவியே தாங்கி வன்மை தணித்தலும் தாவிலோன் தீங்கனல் படை உய்த்தனன் சீரியே.
மாறி என்ன கை மன்னவர் கோமகன் ஆறழல் படை அவ்வழி தூண்டலும் வீரவாகு விடுத்திடும் தீப்படை போரியற்றிப் பொறுக்கென மீண்டதே. சுடுகனல் படை போந்திடச் சூர்மகன் கடிது பின்னும் கதிர்ப்படை தானெடா அடுதி அன்னவன் ஆவியை நீயனா விடுதலோடும் விரைந்தது சென்றதே. விரைந்து சென்றதை வீர மொயம்புள்ளவன் தெரிந்து சேனிடைச் செங்கதிரோன் படை துறந்து நீக்கலும் சூர்மகன் பங்கையத்திருந்த வன்படை ஏவினன் என்பவே. தேன்முகத்து திருமலரோன் படை வான்முகத்து வருதலும் ஆங்கு அவன் ஊன் முகப்படை ஒய்யனத் தூண்டினான் நான் முகத்தன் அடல் கணநாயகன். தூண்டு வேதன் படைக்கலம் சூர்மகன் ஆண்டு தொட்ட படையை அகற்றியே மீண்டு வந்திட வெய்யவன் வீரன் மேல் நீண்ட மாயன் நெடும் படை வீசினான். வீசுமப்படை தன்னை விலக்கினான் கேசவன் படையால் கிளர் மொயம்புடை மாசில் கேள்வியன் மற்ற அது நோக்கியே நீசன் மாமகன் உள்ளம் நினைவுவான். தொட்ட தொட்ட படைகள் தொலை உறவிட்ட நண்படை மேலினியாவையும் அட்டு நல்குமரன் படை தூண்டுரின் ஒட்டலன் கரத்து உண்டது கண்டதே. ஆதலாலியான் அப்படை தூண்டிடல் ஊதியத்தை உடைத்தன்று மாயையால் ஏதிலானை இனி அடல் செய்வதே நீதி என்று நினைந்தனன் நேரலன். விஞ்சை மாயவியன் முது மந்திரம் நெஞ்ச மீது நெறிப்பட எண்ணியே செஞ்சுடற்கதிரைச் சிறை செய்திடு வஞ்சமைந்தன் மறைந்தனன் தேரொடும். பாங்கு முன்னரும் பின்னரும் பாய் கதிர் தூங்கு தேரொடு துன்னலன் ஏகுரா வீங்கும் ஆற்றல் விரல் உடை மொயம்பன் மேல் வாங்கு வில்கணை மாறி வழங்கினான். சூரை என்ன திரிபவன் தூண்டிய மாரியில் வாழி படப்பட வள்ளல் மெய் ஊரதாகி உலப்பரு செம்புனல் ஆறது என்ன வழி கொண்டதாலரோ. அண்டர் நோக்கி அழிந்தனர் பாரிடர் தண்டமோடு தளர்ந்தனர் சார்பினோர் விண்டு விண்டு வெறுவினர் அச்செயல் கண்டு வீரன் கனல் எனச் சீறினான். ஒன்று ஒரு மாயை தன்னால் ஒய்ந்து முன் வென்று போனான் இன்று உமது உன்னினானோ இனியது முடிக்காற்றோ.
நன்று இது நன்று இது அம்மா நான் இவன் தன்னை இன்னே கொன்றிடுகிற்பேன் என்னா குறித்தனன் குமரன் பின்னோன். ஈது தன் புந்தி தேற்றி ஈங்கு இவன் சூழ்ச்சி மாய்ந்து போதருகின்றவாறு புரிகுவன் விரைவின் என்னா சேதனம் கொண்ட துப்பின் தெய்வதப்படையை போற்றி மேதகு வழிபாடு ஆற்றி அவுணனை குறித்து விட்டான். பொறுவரும் திரளோன் விட்ட போதகப்படையே பானாள் இருளினை இரியல் செய்யும் இரவி போல் சேரலோடும் விரைவொடு விஞ்சை மாயம் விளிந்தது வேந்தன் மைந்தன் ஒரு பெரும் தேரும் தானும் ஆகியே உம்பர் நின்றான். தோன்றியே விண்ணின் நின்ற சூர்மகன் தொலைவிலாற்றல் சான்றதன் மாயம் போன தன்மையும் தடந்தோள் வீரனான்றனல் வலியும் நோக்கி அயர்ந்தனன் அயர்ந்து முன்னம் மான்றிடும் அமரர் யாரும் மனம் மகிழ் சிறந்து நின்றார். அவ்வழி வீரமைம்பன் அந்தர வழி கண் நின்ற மைவழி சிந்தை மைந்தன் மாண்பினை நோக்கி வஞ்ச வெவ்வழியினி போதியான் இவன் அடுவன் என்னா கைவழி வரிவில் வாங்கித் தேரொடும் ககனம் சென்றான். விண்ணிடை புகுந்த வீரன் வெலற்கரும் சூரன் மைந்தன் கண்ணுற முன்பு நேர்ந்து கணை பல கோடி தூர்த்தான். நன்னலன் அவனும் சீறி நவின்றது ஓர் சாபம் வாங்கி துண் என விசிக மாறி சொரிந்தனன் சுரர்கள் அஞ்ச. நீரொடு கனலும் மாறாய் நெடுஞ்சினம் திருகி நின்று போரினை இழைப்பதென்ன இருவரும் பொருது நின்றார். ஓர் இறை அளவை தன்னில் ஓர் ஆயிரம் நூறு கோடி சாரிகை திரிந்த அம்மா அனையவர் தடம் பொன் தேர்கள். ஏற்று இகல் புரியும் வீரர் எதிர் எதிர் துறக்கும் வாளி தாழ்த்திசை கொண்ட அண்ட பித்திகை காரும் நண்ணி மேல் திகழ் பருதி புத்தேள்வியன் கதிர்வரவு தன்னை மாற்றிய உலகு உளோர்க்கு மலிதுயர் விளைத்த அன்றே. செற்ற முடியவர்கள் வீசும் திருநெடுங்கணைகள் யாண்டும் முற்றிடுகின்ற காலத்து முகுவன கவனமான் தேர் அற்றன புரவி மாலை அவிந்தன களிற்றின் ஈட்டம் இற்றன உணர் சென்னி இருவன பூதர் யாக்கை. கிட்டுவ சேணில் செல்வ கிளறுவ கிடைத்து பின்னும் முட்டுவ ஒன்றை ஒன்றை இடம்பலம் முறையில் சூழ்ந்து பட்டனை புரிபவானோர் மதிக்கவும் அறியவல்லே. எட்டு உளதிசையும் விண்ணும் திரிவன இருவர் தேரும்.
இகழுவர் முனிவர் வெண்சூழ் இயம்புவர் வன்மை நோக்கி புகழுவர் உரப்பி வீரம் புகன்றெடுத்தழைப்பர் பூசல் மகிழுவர் நகைப்பர் வெற்றிவாள் வளை முழக்கம் செய்து திகழுவர் கணையின் மாறி சிந்துவர் தெளித்துச் செல்வர். புரந்தனை அத்த செல்வன் புதல்வனும் அவுணன் சேயும் விரைந்து எதிர் மலைந்த காலை முறை முறை வெகுண்டு விட்ட வரம் தெரு பகழி மாறி அகிலமும் விரவிச் செல்ல கரந்தனன் இரவி திங்கள் கலைகளும் குறைந்தது அன்றே. காலொப்பன கூற்றொப்பன கனலொப்பன கடுவின் பாலொப்பன உறும் ஒப்பன பணியார் புறம் பொடித்த கோலொப்பன கதிர் ஒப்பன குன்றந்தனை கொன்ற வேலொப்பன இரு வீரரும் விடல் ஒற்றிடு விசிகம். பறை புக்கன புயல் புக்கன வான் புக்கன மறிதெண் திரை புக்கன கடல் புக்கன திசை புக்கன திசை சூழ் தரை புக்கன அண்டத்துழை தனி புக்கன பிலத்தின் நிறை புக்கன இளையோனுடன் அவுணன் விடு நெடுங்கோல். திரிகின்றன இருவோர் விடு தீவாளியும் அவைப்பட்டு எரிகின்றன புயலின் குலம் இருநாள் திசை கரியும். கரிகின்றன புவி விண்டன கடல் வற்றின உடுமீன் பொரிகின்றன உலகெங்கனும் புகை விம்மியதன்றே. பொடி ஓங்கிய திறன் மொயம்புடை புலவன் விடு சரத்தை வடியோங்கிய கணைமாரியின் அருக்கன் பகை மாற்றும் கொடியோன் மகன் விடுவாளியை குதை வெங்கணை மழையால் நெடியோன் தனி துணையானவன் அறுத்தே உடன் நீக்கும். போரிவ்வகை இரு வீரரும் பொரலுற்றிடு பொழுதில் பாரின் தலை நின்றோர்களும் இமையோர்களும் பார்த்தார். ஆரிங்குளர் இவரே என அமர் செய்தவர் அடுபோர் வீரம் தனில் எவரே இவர்க்கிணை என்று வியந்தார். அவ்வேளையின் நூறாயிரம் அடுவெங்கணையதனால் மைவேளையில் வருபானுவை தலை பூட்டிய மைந்தன் செவ்வேலவன் திருத்தூதுவன் தேரை பொடிப்படுத்தி எவ்வேளையும் வெறு கொண்டிட இடியேரென ஆர்த்தான். ஆர்க்கின்றுழி விரல் மொயம்புடை அறிவன் சினந்திருகி சீர்க்கின்ற விண்மிசை நின்று தன் சிலை காலுற வாங்கி கூர்க்கும் கணை ஓர் ஆயிரம் கொழுவித் துறந்திட்டு கார்க்கின்ற மெய்ய உணர்க்கு இறை கடுந்தேர் துகள் கண்டான்.
வையம் துகளாயிட்டிட வானத்திடை நின்ற வெய்யன் பெருஞ்சினம் செய்து வில்வீரன் தனதுரத்தின் ஐ அஞ்சு நஞ்சு அயில் வாளி புக்கு அழுந்தும்படி தூண்டி சையந்தனைக் கடந்தே வளர் தடந்தோள் புடைத்தார் தாத்தில் புகு நெடுவாளியின் உளனொந்திடும் உறவோன் கரத்தில் சிலைதனில் ஏழிரு கணை பூட்டினன் செலுத்தி வரத்தில் தனக்கிணை இல்லது ஓர் மன்னன் மகன் தனது சிரத்தில் புலிமகுடம் தனை சிந்தித்துகள் செய்தான். மான் கொண்டிடு முடி சிந்திட வரியான் என திகழும் ஏன் கொண்டிடு சூரன் மகன் ஏழேழ்கணை தூண்டி தூண் கொண்டிடு திரள் மொயம்புடை தொல்லோன் உரம் பிணித்த நான் கொண்டிடு கவசம் தனை நடுவே துணித்திட்டான். ஆகம்படு நெடுஞ்சாலிகை அழிவெய்தலும் அழல்கால் நாகம்படு சடையோன் சுதன் நன்றீதென நகையா பாகம்படு பிறை போல் எழு பகுவாய்க்கணை செலுத்தி மேகம் படுமணி மேனியன் வில்லை துணிப்படுத்தான். வில்லொன்று இரு துணியாதலும் வெங்கூற்றினும் வெகுளா அல்லொன்றிய மனத்தீயவன் அயன் முன் கொடுத்துள்ள எல்லொன்றிய தனி வேலினை எடுத்து இங்கு இவன் தன்னை கொல் என்று உரைத்து உறவோன் மிசை பொறித்துச் செலவிடுத்தான். விடுத்த காலையின் இத்திரம் தெரிந்திடும் விரலோன் அடல் பெரும் கணையாயிரம் கோடிகளதனை தடுத்திடும்படி செலுத்தினன் அவையெல்லாம் தடிந்து வடித்த வேல்படை வான்வழி கொண்டு வந்ததுவே. வந்த காலையில் அதன் வலி நோக்கியே வள்ளல் இந்து சேகரன் உதவிய நாந்தகம் எடுத்து கந்த வேளடி வழுத்தியே கருதலன் விடுத்த குந்த வெம்படை இரு துணி பட்டிடக் குறைத்தான். குறைத்த காலையில் அமரர்கள் ஆடினர் கொடியோன் திறத்தராகிய அவுணர்கள் ஏங்கியே திகைத்தார். அறத்தை ஆற்றிடும் இளையவன் அங்கு அது நோக்கி எரித்தரும் சுடர் வாளினை உரை அகத்திட்டான். அள்ளிலைத் தனிவேல் படையிருதலும் அதனை கள்ள விஞ்சைகள் பயின்றிடு சூர்மகன் காணா தெள்ளிது அம்மவோ என் படை வலியெனச் செப்பி பொள்ளெனக் கரவாளம் ஒன்று எடுத்தனன் பொறுவான். கருமுகில் புரை மேனியன் கரத்தில் வாழ் பற்றி விரவு மின்னுவின் கொடியென விதித்து முன் வீசி உறும் இடி குலத்தாவலங் கொட்டி ஆர்த்து ஒரு சிறு முயற்சியால் சீர் இளங்கோவின் முன் சென்றான். சென்ற காலையில் இளையவன் தன் பெருஞ்சிலை கால் ஒன்ற வாங்கியே பகழி பல்லாயிரம் உய்த்து வென்றி வாழ்படையான் உரம் கிழித்திட விடர் செய் குன்றில் வீழ்த்தரும் அருவி போல் வீழ்ந்தது குருதி.
பருதி மாற்றலன் மிசைவரு பகழியும் பாரான் குருதி வீழ்வதும் உரம் பகிர் உற்றதும் குறியான் ஒரு தன் மானமும் தானுமாயோடினன் குறுகி சுருதி அன்னவன் சிலையினை வாளினால் துணித்தான். பில்லிருத்திடு விரலினோன் மிசைபடக் கிளர்ந்து செல்லெனத் தெளித்து ஒரு தன் வாள் வீசினன் திரிய அல்லலுற்றிடும் இமையவர் அங்கு அது நோக்கி இல்லை மற்ற இவன் இறந்த பின் அமர் என்பது என்றார். அங்க வெள்ளையில் வீரவாகுப் பெயரறிஞன் திங்கள் சூடிய உலகடும் தாதையில் சீறி துங்கமிக்க தன் வாளுரி கரங்கெனச் சுற்றி எங்கண் ஏகுதி என்று போய உணனை எதிர்த்தான். ஏற்றெதிர்ந்திடும் எல்லையின் இரவியம் பகைஞன் காற்றெனச் சென்று நேர்ந்தனன் இருவரும் கலந்து சீற்ற நீர்மையால் வாளமர் உழந்தனர் செங்கட் கூற்றும் அங்கியும் சமர் புரிகின்ற கோட்பென்ன. மாறு மாறு சென்று அடிமுதல் உறுப்பினை வாளால் வேறு செய்திட எரிகுவர் அன்னது விலக்கி ஊறு செய்திற நாடுவர் இடை தெரிந்து உறாமல் சூரையாம் எனச் சுற்றுவர் வட்டனை சூழ்வார். இன்ன தன்மையில் இருவரும் வாள் அமர் இயற்றி மன்னு காலையில் சூர்மகன் விஞ்சையின் வலியால் தன்னை நேர் இலா இளையவன் தடக்கை வாளகற்றி அன்னவன் திருத்தோள் மிசை எறிந்தனன் அன்றே. மாற்றலன் கரவாளினால் எறிதலும் வள்ளல் ஆற்றல் மொயம்பிடைக் குருதியார் எழுதரது கண்டு ஏற்றம் எய்தினன் சூர்மகன் இவன் தனக்கிளையோன் தோற்றிடும் கொல் என்று இறங்கினர் வானவர் துளங்கி.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா.